தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 3 செல்வம் நிலையாமை பாடல் 170. தன்னது சாயை தனக்கு உதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள். உன்னுயிர் போம் உடல் ஒக்கப் பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டு கொளீரே. விளக்கம்: நமது நிழலாக இருந்தாலும் அது நமக்கு உதவாது என்பதை தெளிவாகக் கண்ட பிறகும் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வங்கள் நமக்கு எப்போதும் உதவும் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் ஏமாளிகளே. நமது உடலோடு ஒன்றாக பிறந்த உயிர்கூட நம்மோடு என்றும் நிலைத்திருக்காமல் என்றாவது ஒரு நாள் போய்விடும். இப்படி நிலையில்லாத எதிலும் மனதை வைக்காமல் நமக்குள் மனதை செலுத்தி அங்கே ஒளிர்ந்து கொண்டிருக்கும் இறைவனின் திருவொளியை அகக்கண்ணால் கண்டு என்றும் நிலையான இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.